நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கருப்பு இஞ்சி. ஸோ இஞ்சி வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆனால் கருப்பு இஞ்சி அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு இஞ்சியோட பயன்களோ அந்த மாதிரி கிடையாதுங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்றுக்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இது அவைலபிளாக இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ துர்க்கை அம்மன் நர்சரி, சின்னமனூர். அதாவது நம்ம தேனி மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து குமுளி போகிற வழியில் இருக்கிறதா சின்னமனூர். சின்னமனூர் சிட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம், பைபாஸ்லேயே ட்ராவல் பண்ணோம்னா லெஃப்ட் சைடில் ஸ்ரீ துர்க்கை அம்மன் நர்சரின்னு இருக்குது. அவங்ககிட்ட தாங்க பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட எக்ஸோட்டிக் நிறையா விதமான மூலிகைகள் இருக்குது. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த கருப்பு இஞ்சி எப்படி இருக்குது அப்படின்ற விஷயந்தாங்க. வாங்க, சில நாற்றுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சிருக்கு, சில இதில் வந்து பார்த்திங்கன்னா கிழங்குகள் தான் இருக்குது. அதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே வாங்களேன், இந்த பாருங்கள், கருப்பு இஞ்சி வந்து நாற்றுக்கள் வந்து இப்படி தாங்க. சென்டரில் வந்து ஒன்றில் வந்து ஒன்றுமே இல்லை, இன்னொன்றில் வந்து ஊதா கலரில் இருக்குது. கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்குது பாருங்க. ஒப்பா, நல்ல பெரிய கிழங்கா தாங்க இருக்குங்க. ஆமாம், ஓ நல்லாவே ரூட்டு போட்டு பெருசாகவே இருக்குங்க. ஐயோ, இங்கே பாருங்க, இதுதான் நல்லாவே வேர் விட்டு இருக்கு. இதுதாங்க கருப்பு இஞ்சி. ஸோ இதுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன பீஸுகள்லாம் கிடக்கு. நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். இப்போ நான் அறுக்கிறேன் பாருங்க, இது கருப்பு இஞ்சி உள்ள கருப்பாக இருக்கான்னு. வாவ், உள்ள வந்து இதோட வாசனை வந்து நல்ல இஞ்சி வாசனையாக தான் இருக்குது. ஆனால் ஊதா கலராக இருக்குது பாருங்க. நம்ம இஞ்சியை நறுக்கணும் அப்படின்னா ஒரு நார்மலாக என்ன சொல்ல இருக்கணும், ப்ளைனாக மஞ்சளோ இல்லை வெள்ளையாக தானே இருக்கும். இதுக்குள்ளே பாருங்களேன், அப்படியே அந்த நிறம் வந்து மாறி இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல உடச்சிருக்கேன், அதில் கூட பாருங்களேன், தெரியுதுங்களா? எல்லாமே கலர் மாறுங்க, எவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா ஒன்று வேஸ்ட்டாக போனாலும் வேஸ்ட்டாக போகாது, ஏன்னா நம்ம நடவு பண்ணிடலாம். நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு நறுக்கிறேன். ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே ப்ளூ இஞ்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்கக்கிட்ட தரமாக இருக்குங்க. நீங்கள் சும்மாலாம் வந்து அவங்க பதியம் போடல, நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக உங்கள் முன்னாடி தான் எடுத்தேன். எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஆக்சுவலாக நம்ம அப்படியே நட்டு வச்சிடலாம், ஏன்னா அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, திருப்பி வந்து அது வளர்ந்துடும். ஆக மொத்தத்தில் சூப்பராக அந்த ப்ளூ இஞ்சி வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. வேறு இது கூட செக் பண்ணி பார்க்கலாம். அந்த இதில் கூட இருக்குது பாருங்கள், சிலது முளைச்சிருக்கு, சிலது முளைக்கலை. எல்லாத்துலேயுமே பக்காவாக பதியம் போட்டிருக்காங்க. இது ஒன்று முளைச்சிருக்கு, நிறைய இடத்துல இந்தா இங்கெல்லாம் பாருங்களேன் வந்திருக்கு, இதில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்க்குற ப்ளூ இஞ்சி அதோட வாசனை வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் கூட நான் உங்களுக்கு சாப்பிட்டு கூட காட்டுறேன். ஒரு பீஸை எடுத்துட்டேன். ஆக்சுவலாக சில இதில் என்ன சொல்லுவாங்கன்னா விஷம்னு கூட சொல்லுவாங்க. சும்மா லைட்டாக சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு சூடம் இஞ்சி தான், ஒரு சூடம், வாசனை வித்தியாசம் தாங்க இருக்குது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணோடு இருக்கனால தெரியலை. இவ்வளோதாங்க ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இவங்களுக்கு ஆன்லைன்லேயும் வாங்கலாம், அதே நேரத்தில் வந்து வந்து வாங்கிட்டு போகலாம். இவங்க கொரியர் மூலமாகவும் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து ஒரு வீடியோஸில் கருப்பு இஞ்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.